He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ரெண்டாவது டெஸ்ட் அடிலைடில் நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் 10 விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு படு தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இப்போ இந்த தோல்விக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது மட்டும் ஒரு 5 ரீசனை வந்து என்னோட பார்வையிலிருந்து நான் சொல்ல போகிறேன். டெஸ்ட் போட்டிகளை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர்ஷிப்புங்கிறது முக்கியம். அதே மாதிரி தனிப்பட்ட நபர்களுடைய ஒரு லாங் இன்னிங்ஸ் அப்படிங்கிறதும் ரொம்பவே முக்கியம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல அந்த ரெண்டையும் சிறப்பாக செஞ்சாங்க. விராட் கோலி லாங் இன்னிங்ஸ் ஆடி 100 அடிச்சாப்புல. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் KL ராகுலும் ஜெய்ஸ்வாலும் 200+ பார்ட்னர்ஷிப் போடுவாங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இந்தியாவை வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ஈஸியாக ஜெயிக்க வச்சது. இந்த ரெண்டாவது டெஸ்ட்ல அதை கோட்டை விட்டுட்டாங்க. யாருமே பெருசாக பார்ட்னர்ஷிப் போட முடியலை. அதிகபட்ச பார்ட்னர்ஷிப்பே 69 தான் சுப்மான் கில்லும் KL ராகுலும் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பண்ணது. அதுக்கு பிறகு பார்ட்னர்ஷிப்பே அமையலை. இது ஒரு பெரிய மைனஸ். அதே மாதிரி ஒரு லாங் இன்னிங்ஸ் எந்த பிளேயருமே ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ஆடினது மாதிரி இதுல ஆடலை. இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல, அதாவது ரெண்டாவது டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல யாருமே தனிப்பட்ட நபர்கள் யாருமே 100 பாலுக்கு மேல சந்திக்கல. அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ்ல 50 பாலுக்கு மேல எந்த ஒரு பிளேயருமே சந்திக்கல. டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்க அதிக பால்களை ஃபேஸ் பண்றது தான் வெற்றியோடைய அந்த சக்சஸ் ஃபார்முலாவே அதுதான். டிராவிட்டு நம்ம லக்ஷ்மண்லாம் பார்த்தீங்கன்னா, புஜாராலாம் பார்த்தீங்கன்னா 150 பால் 200 பால் அசால்ட்டாக நிற்பாங்க. ரன் வந்தது 40-50 ரன் தான் அடிச்சிருப்பாங்க. ஆனால் அதிகமான பந்துகளை ஃபேஸ் பண்ணி பவுலர்களுக்கு அழுத்தம் கொடுத்துருவாங்க. அவன் உயிரை கொடுத்து கொண்டு வந்து ஓடி அந்த 150 கிலோமீட்டர்ல போடுவாங்க. அப்படியே டிராவிட் நின்ற இடத்துல இருந்தே பந்து அதே இடத்துல நிறுத்துவான் மனுஷன். அந்த மாதிரி ஒரு கேப்பபிலிட்டி புஜாரா, டிராவிட், லக்ஷ்மண் எல்லாம் இருந்தது. அந்த மாதிரியான ஒரு டெஸ்ட் போட்டி ஆடக்கூடிய அந்த ஒரு டெக்னிக்கை வந்து இவங்க ஃபாலோ பண்ணாதது அஞ்சாவது ரீசன், மெயினான ரீசன். பார்ட்னர்ஷிப்பு இல்லாதது, தனிப்பட்ட நபர்களுடைய ஒரு லாங் இன்னிங்ஸ் இல்லாதது அஞ்சாவது ரீசனாக நான் நினைக்கிறேன். நாலாவது ரீசன் என்னன்னா, ரெண்டாவது டெஸ்ட் ரோஹித் சர்மா ரிட்டர்ன் வர்றாப்புல. ரோஹித் சர்மாவுடைய வழக்கமான பாணி என்னன்னா ஓப்பனிங்ல ஆடுறது தான். ஆனால் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல KL ராகுலும் நம்ம வந்து ஜெய்ஸ்வாலும் ஒரு சூப்பராக ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு 200+ பார்ட்னர்ஷிப் போட்டிருப்பாங்க. அதனால அந்த கூட்டணியை மாற்ற வேணாம் அப்படின்னு சொல்லி ஆறாவது ரோஹித் சர்மா இறங்குவாப்புல, அஞ்சாவது ஆறாவதுல இறங்குவாப்புல. அது வந்து ஒரு தவறான முடிவுங்க. என்னைய கேட்டா ரோஹித் சர்மா ஓப்பன் பண்ணியிருக்கணும். இப்போ ஓப்பனிங்ல இறங்கி ரோஹித் சர்மா ஹிட் பண்ணி ஒரு 40 ரன்கள் 40-50 ரன்கள் அடிக்கிறது தான் அவருடைய பிளஸ். அப்படி அடிச்சிருந்தா பவுலர்களுக்கு ஒரு அழுத்தம் ஏற்படும், பின்னாடி வர பேட்ஸ்மேன்கள் ஓரளவு ரன்கள் குவிக்க நல்ல ஒரு நிலைமைக்கு போயிடுவாங்க. அந்த ஒரே ஒரு இன்னிங்ஸ் பார்ட்னர்ஷிப்பை வச்சுக்கிட்டு இந்த KL ராகுல் ஜெய்ஸ்வால் கூட்டணியை மாத்தாம தொடர விட்டது நான் ஒரு காரணமாக நினைக்கிறேன். ரோஹித் சர்மா அஞ்சாவது ஆறாவது இறங்கி ஒண்ணுமே பண்ணலை, பெருசா ரன்களும் அடிக்க முடியல. ஓப்பனிங் இறங்கினால என்னத்தை கிழிக்க போறாப்ல அப்படிங்கிற உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. ஆனாலும் இந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்காது ஓப்பனிங் இறங்கியிருந்தா. இது ஒரு நாலாவது ரீசனா நான் வந்து நினைக்கிறேன்.
மூணாவது ரீசன் என்ன அப்படின்னா, கடந்த காலங்களில் அஸ்வின் ஜடேஜா கூட்டணி ஒரு சிறப்பான பங்களிப்பை செஞ்சிருக்காங்க. ஆஸ்திரேலியா தொடர்களில் நிறைய ரன்களை குவிச்சிருக்காங்க, விக்கெட்டுகளை அதிகமாக எடுத்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படியே புறக்கணிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து அனுபவம் கொடுக்குற பலன் வந்து வேற லெவல்ல இருக்குங்க. அனுபவங்கிறது வந்து நம்ம நினைக்க முடியாத ரிசல்ட் கொடுக்கும். இதை அவங்க கன்சிடர் பண்ணாம ரெண்டு பேர்த்தையும் தூக்கி ஓரம் கட்டிட்டாங்க. இந்த அஸ்வினையும் ஜடேஜாவையும் புறம் தள்ளினது ஒரு பெரிய மிஸ்டேக். ரெண்டாவது டெஸ்ட்டில் அஸ்வினுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க, ஆனாலும் கொடுத்தாலும் அந்த அளவுக்கு பயன்படுத்தலை. டெஸ்ட்டும் வந்து கிட்டத்தட்ட 2.25 நாள்லயே முடிவுக்கு வந்துருச்சு. இது வந்து இந்த அஸ்வின் ஜடேஜா கூட்டணியை சரியா பயன்படுத்தாதது மூணாவது ரீசனா நான் நினைக்கிறேன். தோல்விக்கான மூணாவது ரீசனா நினைக்கிறேன். ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னா, சமநிலை இல்லாத அணி தேர்வு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, 5 பேர் புதுமுகம் எடுத்திருப்பாங்க. 4 புதுமுகம் வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து ஆஸ்திரேலியாவில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். யார் யார் அப்படின்னு பார்த்தா துருவ் ஜுரல், தேவ்தத் படிக்கல், நிதிஷ்குமார், ஹர்ஷித் ராணா. இந்த 4 புதுமுகத்தை ஒரே டெஸ்ட் போட்டியில அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதோட வாஷிங்டன் சுந்தர். பொதுவாக டெஸ்ட் போட்டிகளில் ஒரு பிளேயர் தான் டெபியூ பண்ணுவாங்க பொதுவாக டெஸ்ட்டில், அதுவும் வெளிநாடுகளில் அதிகபட்சமாக 2 பேர் மேபி பண்ணலாம். ஆனால் 5 பேரை டெபியூ பண்ணுறது இதுதாங்க முதல் முறை. இது வந்து அணி தேர்வில் ஒரு குழப்பத்தை நிச்சயமாக உண்டு பண்ணிடுச்சு. ஏன் அப்படின்னா ஆஸ்திரேலியா மாதிரியான தொடர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. இதில் ஆரம்பத்திலேயே நம்ம அந்த வந்து அணி தேர்வில் ஒரு கன்சிஸ்டன்சியை கொண்டு வந்துடணும். அப்படி விட்டோம் அப்படின்னா அது கடைசி வரைக்கும் வந்து பிரதிபலிக்கும். இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் இவங்க ஜெயிச்சதுனால அது வந்து பெருசாக பேசப்படலை, ஏன்னா அந்த 5 புதுமுகத்தை எடுத்தது. ஆனால் தோத்துருந்தாங்க அப்படின்னா வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க, காம்பீரை வச்சு செஞ்சிருப்பாங்க. இந்தியாவுடைய அதிர்ஷ்டமா இல்லை என்னன்னு தெரியல, அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஜெயிச்சதுனால அது பெருசா தெரியல. ஆனாலும் அது ரெண்டாவது டெஸ்ட்ல பிரதிபலிச்சிருச்சு. ரெண்டாவது டெஸ்ட்ல வந்து ஹர்ஷித் ராணாவிலையும் அடி பொழந்துருவாங்க. அதே மாதிரி இந்த எடுத்த பிளேயர்கள்லயே வந்து நிதிஷ்குமாரை தவிர யாரும் பெருசா சோபிக்கலை. அதனால சமநிலை இல்லாத அணி தேர்வு ரெண்டாவது காரணமா நான் நினைக்கிறேன். தோல்விக்கான முதல் ரீசனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்தியா வந்து டாஸ் வின் பண்ணாங்க இந்த டெஸ்ட்ல. டாஸ் வின் பண்ண உடனேயே கண்ணை மூடிட்டு பேட்டிங் எடுத்துட்டாங்க. இது வந்து முதல் தவறுங்க. ஏன்னா வந்து அடிலைடு மைதானம் கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்கிறதுனால இது வந்து பவுலிங்க்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணும். அதனால டாஸ் வின் பண்ணால் முதல் நாள் வந்து ஒரு 30 ஓவர்கள் ஆடுறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் சொல்கிறாங்க. ஆனாலும் இவங்க அதை வந்து பொருட்படுத்தாமல் பேட்டிங் எடுத்துட்டாங்க. மேபி ஃபீல்டிங் எடுத்திருந்தால் போட்டியோட முடிவுகள் மாறி இருந்திருக்கலாம், அல்லது ஒரு கடினமான ஒரு போராட்டமான ஒரு டெஸ்டா இது அமைஞ்சிருக்கலாம். இது வந்து முதல் காரணம், டாஸை வின் பண்ணி பேட்டிங் எடுத்தது. இந்த ரெண்டாவது டெஸ்ட் தோத்ததுனால வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போறதுக்கான வாய்ப்பு வந்து இந்தியாவுக்கு குறைஞ்சிருச்சு.
ஏற்கனவே முதல் இடத்துல இருந்தவங்க இந்த தோல்வினால மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. இன்னும் 3 டெஸ்ட் இருக்கு. 3 டெஸ்ட்டில் அட்லீஸ்ட் 2 ஜெயிச்சா தான் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கான வாய்ப்புகளில் தொடர்ந்து இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலை பற்றியான நினைக்கிறதையே விட்டுறணும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.